Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருக்குள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து கட்ரோடு தார் ரோடுங்க. பின்னாடி வீடுகள் தெரியுது பாருங்கள், அது வந்து ஊருங்க. ஊர் ஒட்டியே இருக்கக்கூடிய 3 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். அந்த கார் நிற்கிது பாருங்கள், கார்லேருந்து ரைட் சைடில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. ரோட்டுக்கு மேவர சைடு லெஃப்ட் சைடு இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2 ஏக்கருங்க. மொத்தம் 3 ஏக்கர் வந்து 2 பிரிவாக இருக்குங்க. ஒரே ஓனர் தான். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், 2 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், டோட்டலாக 3 ஏக்கர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. 3 ஆப்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 ஏக்கர்லேயும் வந்து ஒவ்வொரு ஏக்கராக கூட பிரித்து வச்சுக்கலாம். 3 நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஏக்கர் பிரித்து வச்சுக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய 3 ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஹில்வி வந்து சூப்பராக கிடைக்கிற மாதிரி அருமையான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு பார்க்குறோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், நம்ம வந்து சீக்கிரமாக வந்து நம்ம சேல் பண்ணி தர்றோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அளவு வயது கண்ணு மரம்ங்க. கிட்டத்தட்ட வந்து மரத்துக்கு வயசுன்னு அப்படின்னு பார்க்க ஒரு 7 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே வந்து நல்ல பராமரிப்பில் காப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. ரோடு பேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து ஒரு 280 அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷம் ட்ராவல் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். எல்லாமே வந்து ட்ரிப்பு மூலியமாக நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதை விட முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 55 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு நம்ம பேசி பண்ணித்தரோமுங்க. பிரிச்சே வேணாலும் நம்ம கொடுத்துடலாம். 2 ஏக்கர் வந்து ஒரு பையருக்கும், 1 ஏக்கர் வந்து ஒரு பையருக்கும் நம்மளே வந்து பிரிச்சே கொடுத்துடலாமுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் சோர்ஸு எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்டில் வாட்டர் சோர்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது 2 போருங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸாக வருது. அதனால் வந்து பார்த்தா பிரித்து நம்ம வந்து கொடுத்துடலாம். சூப்பரான ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரேட் அதிகமாக தான் சேல் ஆகிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நியாயமான ரேட்டு வந்து லேண்ட் ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே கால் பண்ணுங்கள், லேட் பண்ண வேண்டாம். நல்ல ரேட்டுக்கு வந்து நம்ம பேசி பண்ணித்தரலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இன்னொரு 3 ஏக்கருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதை பார்க்க வரும்போது அதையும் காமிச்சிடலாம். ரெண்டில் எது பிடிச்சிருக்கோ பண்ணித்தரலாம், பாருங்கள்.